உலகத்தில் எல்லாருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி ஆரம்பிக்காது. சிலருக்கு சிரிப்பு முன்னாடி வரும், சிலருக்கு கண்ணீர்தான் முதல் பாடமாக வரும். அவளுக்கும் அப்படித்தான். யாரும் புரிஞ்சுக்காத வலி, யாரிடமும் சொல்ல முடியாத சுமை. நகரத்தின் அந்த இரவு சாலையில் மழை துளிகளோடு சேர்ந்து அவளுடைய மனமும் கனமாயிருந்தது. ஒவ்வொரு நாளும் அவள் சிரிக்க முயற்சி செய்தாள். ஆனால் வாழ்க்கை அவளை சிரிக்க விடவில்லை. உன்னால முடியாது. இந்த வார்த்தைகள் அவள் மனசுக்குள்ளே நச்சு போல வளர்ந்து கிட்டே இருந்தது. ஜன்னல் ஓரத்தில் உட்கார்ந்து மழையை பார்த்து கொண்டே அவள் நினைத்தாள், என்னோட வாழ்க்கை எப்போ மாறும்? சில வலிகள் கத்தியும் வெளியில் வராது. அது கண்ணீரா கூட வராது. அது நம்மை உள்ளுக்குள்ளே மெதுவா உடைச்சிடும். அவளும் அப்படித்தான். உள்ளுக்குள்ளே உடைந்து வெளியில் அமைதியா இருந்தாள். யாருக்காகவும் அழவில்லை, யாரிடமும் சொல்லவும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு இரவும் அவள் மனசு தனியாக அழுதது. ஒரு நாள் அந்த கண்ணாடியில் அவள் தன்னையே பார்த்தாள். கண்ணில் கண்ணீர், முகத்தில் சோர்வு. அந்த நிமிடம், இவ்வளவுதானா என் வாழ்க்கை என்று அவள் தன்னை கேட்டாள். அந்த கேள்வி, இல்லை, நான் இங்கே முடிவதற்கு பிறக்கவில்லை. அந்த ஒரு தீர்மானம்தான் அவளின் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பித்தது.
அந்த இரவு அவள் காரில் ஏறினாள். கை ஸ்டியரிங்கில், கண் முன்னால் சாலை. வெளியில் இருள் இருந்தாலும் அவள் கண்களில் ஒரு வெளிச்சம் பிறந்தது. ஒவ்வொரு கிலோமீட்டரும் அவளை புதிய வாழ்க்கைக்கு அழைத்துச் சென்றது. இந்த பயணம் வெறும் இடத்துக்கு அல்ல, அவளின் புதிய வாழ்க்கைக்கு. வலி என்பது என்னை நிறுத்த வருவது இல்லை, என்னை வலிமையாக்க வருவது. ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு பாடமாக மாறியது. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு சக்தியாக மாறியது. முன்பு அவள் மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டாள். இப்போது அவள் தன் மனசை கேட்கிறாள். முன்பு அவள் பயந்தாள். இப்போது அவள் நம்புகிறாள் தன்னை. அவளுக்கு தெரியும், உலகம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் என்னை நம்பினால் போதும். ஒரு காலையில் சூரியன் உதித்த போது அவளுக்குள் கூட ஒரு புதிய சூரியன் உதித்தது. அந்த வெளிச்சம் அவளின் முகத்தில் மட்டும் இல்லை, அவளின் நடையில், பார்வையில், நம்பிக்கையில். அவள் நடந்தாள். இந்த முறை தலை குனியாமல்.